வந்துட்டு பாத்தீங்கன்னா காலையில இருந்து பயங்கரமா வந்துட்டு லைவ்ல வந்து பயங்கரமா வந்துட்டு ப்ரோமோல இருந்து வரி வரியா கொட்டிட்டு இருக்காங்க. எங்கிட்ட பாத்தீங்கன்னா வந்துட்டு லைவ்ல வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர்லாம் இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். ஐயோ Bigg boss வந்து 2 லட்சம் பேர் லைவ் பாக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி பாக்குறேன். இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த லைவ்ல வந்து அன்சிதாவுக்கு மஞ்சரிக்கு பயங்கரமான ஒரு கிளாஷ் நடக்குது. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அன்சிதாவை பொறுத்த வரைக்கும் என்னதான் பண்றாங்கன்னே தெரியல. ஏன்னா அடுத்தவங்க பிரச்சனைக்கெல்லாம் மூக்கம் வச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து SACHANA பிரச்சனையா இருக்கு. ஃபர்ஸ்ட் SACHANA பிரச்சனை வந்துச்சு. அதுல வந்து ஆர்ஜி ஆனந்திட்ட தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க எதுக்கு உள்ள வந்தாங்க, இவங்க ரெண்டு பேத்துக்குமே கிளாஷ் ஆச்சு. அன்சிதாக்கு SACHANA கிளாஷ் ஆச்சு. இதுல வந்து ஆர்ஜி ஆனந்திக்கு சுத்தமா ஓமாவில அவங்களுக்கு எதுவுமே ஆகல. அவங்க டாஸ்க் ஏதோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் Pavithra காச்சு. Pavithra காண்டி வந்துட்டு Anshitha போனாங்க. அவங்களுக்கும் டாஸ்க்னால தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இதெல்லாம் வந்துட்டு எதுக்கு தான் பண்றாங்கன்னே சுத்தமா புரியல. அண்ட் அதுக்கப்புறம் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிற மாதிரி வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து பார்க்கும்போது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்ப மஞ்சரிக்கு ஆனந்தி வந்துட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா சாப்பாடு பிளேட்டை வாங்கி உள்ள போய் சாப்பிடுங்க, போய் உள்ள போய் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிளேட்டை வாங்கிட்டு உள்ள போய் சாப்பிடுங்க, எந்திரிச்சு உள்ள போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ஆனந்தி. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்துட்டு சொல்லிடும் போது நீ எதுக்கு சொல்ற, சாப்பாடு இதை எதுக்கு திட்டு புடுங்குற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. சாப்பாடு இதை புடுங்குறது தப்பு தான், இருந்தாலும் சாப்பாடு இதை புடுங்கினவங்களே வந்துட்டு கொடுத்து யார்கிட்ட இருந்து புடுங்கினாங்களோ அவங்களே வந்துட்டு கோவப்பட மாட்டாங்க. இவங்க எதுக்கு கோவப்படணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்வி. இவங்க வந்துட்டு எதுக்கு உள்ள போய் கோவப்படணும், எதுக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு மஞ்சரிட்ட வந்துட்டு சண்டை போடணும்? ஏன்னா சாப்பிட்டுட்டு இருந்த ஆனந்தி வந்துட்டு இப்படி உட்காந்துருக்காங்க. ஏன்னா வந்துட்டு அந்த சும்மாவே உட்காந்துருக்காங்க. இதுல வந்துட்டு எதுக்குடா இவங்க சப்போர்ட் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஆனா இருந்தாலும் சாப்பாடு ஆகுனது வந்து தப்பு தான், ஓகேங்களா? சாப்பாடு தட்டு வாங்கினது தப்பு தான். அது மாதிரி வந்து நிறைய இப்ப வந்துட்டு இவங்களால வந்துட்டு இப்ப நடுவுல வந்த மஞ்சரிக்கு அண்ட் நம்ம அன்சிதாக்கு ரெண்டு பேருக்கு பயங்கரமான கிளாஷ் ஆகுது. உப்பு போட்டு தானே சாப்பிட்ற, நீ வேற ஏதாச்சும் சாப்பிட்ற அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கிளாஷ் நடக்குது. வாயை மூடு, நீ வாயை மூடு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்றதா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதுக்கு தட்டப்படுங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து Anshitha கேட்கறதா இருக்கட்டும், ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு கிளாஷ் நடக்குது. மேபி வந்துட்டு இவங்க பாசமா இருக்கிறனால வந்து நடிச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க சொல்றாங்க. சாப்பாட்டுல பாசமா இருக்கனால நடிக்கிறியா, இந்த இதுல நான் அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய கிளாஸ் வந்துட்டு நிறைய ரெண்டு பேருமே போட்டா போட்டியா போயிட்டு இருந்துச்சு. மோசமான டிவில்லே மஞ்சரி டிவில் தான், மோசமான டிவிலே மஞ்சரி டிவில் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சொல்றதா இருக்கட்டும், சீப்போ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்றதா இருக்கட்டும், அது மாதிரி வந்துட்டு சீப்போ இவங்க சொல்ல அவங்க சொல்ல நீ தான் மோசமானவன் நான் தான் மோசமானவன் அப்படிங்கிற மாதிரி நிறைய இது இஷ்டத்துக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி இவங்க கத்துறாங்க, நீங்க இஷ்டத்துக்கு பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமான சண்டை. இந்த எபிசோட் வந்துட்டு வேற மாதிரி போகுது. இன்னைக்கு கண்டென்ட் மேல கண்டென்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதனாலதான் எபிசோட்ல வந்துட்டு ப்ரோமோல வந்துட்டு மலை மாதிரி கிட்டத்தட்ட 6 ப்ரோமோ விட்டுருந்தாங்க. வேற வேற மாதிரி வந்து தலைவன் வந்துட்டு பின்னி எரிச்சிட்டு இருக்காப்ல. லைவ்ல வந்து வேற மாதிரி வந்துட்டு கிட்டத்தட்ட எபிசோட் 2 மணி நேரம் எடுக்கணும் போல இருக்கு. செமையா தான் போயிட்டு இருக்குன்னு சொன்னோம். ஏன்னா லைவ்ல வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் பாக்குறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு கிளாஸ் வந்துட்டு பயங்கரமா போச்சு. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லாண்டு வந்தேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.